இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். சட்டத்தை காரணம் காட்டி மக்கள் நலத்திட்டத்தை கிடப்பில் போடாத முதலமைச்சர் யார்? ஆம் அன்பிற்குரியவர்களே, விருதுநகரில் வாழ்ந்த குமாரசுவாமி சிவகாமி அம்மாள் தம்பதியருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் பிறந்தவர்தான் காமராசர். பாட்டி பார்வதி அம்மாளால் காமாட்சி என்று பெயர் சூட்டப்பட்ட அவர் அன்னை சிவகாமி அம்மையாரால் ராசா என்று செல்லமாக அழைக்கப்பட்டார். தந்தை குமாரசாமி தெய்வத்தின் பெயரையும் செல்லப் பெயரையும் இணைத்து காமராசு என்று பெயரிட்டார். காமராசர் தமது பனிரெண்டாம் வயதில் ஆறாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது பள்ளிப் படிப்பை நிறுத்தி கொண்டார். சில ஆண்டுகள் வியாபாரத்தின் நிமித்தம் திருவனந்தபுரத்திலும் போடிநாயக்கனூரிலும் கடைகளில் இருந்தார். ஆனால் அவ்வேளைகளில் அவரது கருத்து செல்லவில்லை. அந்த நாளில் இந்திய நாட்டின் விடுதலை போராட்டங்களை நடத்தி வந்த தலைவர்களின் கருத்துக்களை ஆராய்வதில் இவர் கவனமெல்லாம் சென்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக காமராசர் பதவியேற்றார். காமராசர் முதலமைச்சர் ஆனதும் நாள் முழுவதும் உழைக்கிறவர்களை வேலைக்காரர், கூலிக்காரர் என்று குறை கூறுகிறோம். உழைப்பே இல்லாமல் பிறர் உழைப்பால் வாழ்ந்து வரும் சோம்பேறிகளை எசமானர், மகாராசர் என்கிறோம். ஏழைகளின் துயரம் நீங்கவே நான் முதலமைச்சராக பதவியேற்றுள்ளேன். இல்லையேல் எனக்கு இப்பதவி தேவையில்லை என்று கூறினார். இந்தியாவில் உள்ள முதலமைச்சர்களில் முதன்மையானவர் என்பதை காமராசர் வெகு விரைவில் நிரூபித்து காட்டினார். மனம் கலங்காமல் துணிச்சலுடன் நிதானமாக பொறுமையுடன் பணிகளை கவனித்தார். எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களை கவனமாக கேட்டறிந்தார். அரசியல் சிக்கல்களை மிக எளிதில் தீர்த்தார். உண்ண உணவு, உடுக்க உடை ஆகிய தேவைகளில் அதிகமாக கவனம் செலுத்தினார். குறைகளை கேட்டு உடனடி நடவடிக்கையில் ஈடுபட்டார். எதையும் அலசி ஆராய்ந்து விரைவில் முடிவு செய்தார். விளம்பரங்களை வெறுத்தார். எளிமையாய் விளங்கினார். அவரால் அந்த பதவிக்கே ஒரு பெருமை வந்தது என்று சொன்னால் மிகையாகாது. ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பயங்கர புயலாலும் பேய் மழையாலும் மிகவும் பாதிக்கப்பட்டது. நிவாரணப் பணியில் ஈடுபட்டு மக்களை காப்பாற்ற காமராசர் பரமக்குடிக்கு விரைந்து போனார். அந்த பகுதியில் ஒரு கால்வாயில் பாலம் ஒன்றை வெள்ளம் அடித்துச் சென்று விட்டது. அந்த கால்வாயை தாண்டினால் ராமநாதபுரம் போய்விடலாம். சாரக்கயிறு ஒன்றை பிடித்தார் காமராசர். மார்பளவு தண்ணீரில் இறங்கி மறுகரை சென்றார்.
ஒவ்வொரு தடவையும் காமராசர் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு வரும்போது பல புது திட்டங்களுடனேயே வருவார். அந்த திட்டங்கள் அனைத்தும் ஏழைகளுக்காகவே அமைந்திருக்கும். கல்வியை கண்ணென்று போற்றியவர்கள் தமிழர்கள். அறிவாளிகள் நிறைந்தது தமிழ்நாடு என்ற பெருமை நமக்கு ஏற்பட்டதும் இதனால்தான். இந்த தமிழ்குலத்தில் தோன்றிய காமராசர் தமது ஆட்சி காலத்தில் கல்வித்துறையில் செய்த மாபெரும் புரட்சி அழியாச் சிறப்புடையதாகும். படிக்க கல்வி நிலையங்கள் வேண்டிய வயது வந்தவர்களுக்கு எல்லாம் ஓட்டுரிமை உண்டு என ஆன பின்பு படிக்காமல் இருப்பது தவறு என்பதை காமராசர் உணர்ந்தார். முதல் திட்ட முடிவில் இருபத்து ஓராயிரத்து ஐநூறாக இருந்த ஆரம்ப பள்ளிகளின் எண்ணிக்கையை முப்பதாயிரத்திற்கும் மேலாக உயர்த்தினார். பள்ளிகளில் சேர்ந்து படிக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை இதனால் உயர்ந்தது. கல்வியின் சிறப்பை உணராத மக்கள் சின்னஞ்சிறு குழந்தைகளை கல்லாத மூடராக்கி வரும் தீமைதனைக் கண்டு வெகுண்டு எழுந்தார் காமராசர். கட்டாய ஆரம்ப கல்வி திட்டத்தை உருவாக்கினார். இன்று பல்லாயிரக்கணக்கான கிராமங்களில் இது நிறைவேற்றப்பட்டுள்ளது. வறுமையால் மெலிந்த உடல், ஒளியில்லாத கண்கள், எண்ணே இல்லாத தலை, உடையில் ஒடுங்கிய உடம்புடன் ஒதுங்கி வாழக் குடிசை, வயிறார உணவு, ஒரு வேளை கஞ்சி ஆகியவை இல்லாத மக்கள் எப்படி தன் குழந்தையை பள்ளிக்கு அனுப்புவார்கள்? ஒரு வேளையாவது குழந்தைகளுக்கு உணவு அளித்தால் பள்ளிக்கு பிள்ளைகளை அனுப்பும் எண்ணம் பெற்றோர்களுக்கு ஏற்படுமே. இதை காமராசர் உடனே செய்தார். இலவச மதிய உணவு திட்டம் லட்சக்கணக்கான குழந்தைகளை பள்ளிக்கு வரச் செய்தார். இதை பார்த்து பல நாடுகளும் இந்த திட்டத்தை பாராட்டின. ஒரு அமெரிக்க அறிஞர் அமெரிக்காவில் இதை பிரபலப்படுத்தப் போவதாக ஒருமுறை அறிவித்தார். பண்டித நேரு அவர்கள் இத்திட்டத்தைக் கண்டு உள்ளம் பூரித்தார். அத்துடன் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக புத்தகம், பலகை ஆகியவை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டன. ஏழை சிறுவர்களுக்கு இலவசமாக சீருடை வழங்கும் திட்டம் வகுக்கப்பட்டு அமல் செய்யப்பட்டது. கல்வித்துறையில் காமராசர் ஆற்றிய பணிகள், அவரது புரட்சிகரமான திட்டங்கள் மக்களிடையே மிகுந்த ஆர்வம் கரைபுரண்டு ஓட வித்துக்களாக அமைந்தன. அதன் பலனாக இன்று தமிழகத்தின் ஆரம்ப பள்ளிகள் இல்லாத கிராமங்களே கிடையாது என்ற பெருமிதம் மிக்க நிலை ஏற்பட்டுள்ளது. பள்ளிகளின் எண்ணிக்கையை பெருக்கிய அதே சமயம் கல்வி தரத்தை பாதுகாக்கவும் உயர்த்தவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. காமராசர் காலத்தில் செய்து முடிக்கப்பட்ட முக்கியமான பெரிய நீர்ப்பாசன திட்டங்கள் விவசாயிகளின் வயிற்றில் பால் வார்த்தன. கீழ்பவானி, மணிமுத்தாறு, காவிரி வடிகால், ஆரணி ஆறு, வைகை நீர்த்தேக்கம், அமராவதி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, புள்ளப்பாடி, வீடூர் நீர்த்தேக்கம், பரம்பிக்குளம், நெய்யாறு ஆகிய அணைக்கட்டுகள் அவர் காலத்தில் நிறைவேற்றப்பட்டன. தொழில் வளர்ச்சி ஏற்பட்டதும் காமராசரின் காலத்தில்தான் என கூற வேண்டும். கோடிக்கணக்கான ரூபாய் மூலதனத்தில் பல தொழிற்சாலைகள் இவர் காலத்தில்தான் உருவாயின.
நெய்வேலி நிலக்கரி திட்டம், நீலகிரி கச்சா பிலிம் தொழிற்சாலை, கிண்டி ரண சிகிச்சை கருவி தொழிற்சாலை, சர்க்கரை ஆலைகள், உப்பு தொழிற்சாலைகள், சிமெண்ட் தொழிற்சாலைகள், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் தொழிற்சாலை ஆகியவை இவர் ஆட்சியில் ஏற்படுத்தப்பட்டன. கிராம பகுதிகளுக்கு மின்சாரத்தை கொண்டு வர இவர் தீட்டிய திட்டம் தமிழகத்தில் கிராம பகுதிகளுக்கு மின்சாரத்தை கொண்டு சென்ற திட்டத்தில் தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மையிடம் வகித்தது. காமராசர் கொடி பறக்கும் கோட்டையில் மட்டும் வீற்றிருக்கவில்லை. நாட்டு மக்களின் உள்ளங்களிலெல்லாம் அவர் தனக்கென ஒரு கோட்டை கட்டிக்கொண்டு அன்பு வடிவாய் ஆட்சி புரிந்தார், அரசியல் புரிந்தார். அரசியல் வரலாற்றில் குடிசைக்கும் கோட்டைக்கும் பாலம் அமைத்த ஒரே தலைவர் காமராசர்தான். பதவி ஆசை இல்லாதவர், இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர். பொதுவாக அவர் காலை ஏழு மணிக்குத்தான் தூங்கி எழுவது வழக்கம். காலையில் பத்திரிகைகளை படித்த பின் தன்னை பார்க்க வந்தவர்களுக்கு பேட்டி கொடுப்பார். அவர்களுக்கு தக்கவாறு பதிலளித்து நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக உறுதி கூறுவார். எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரையும் அழைத்து பேசுவார். அவசியமான உதவியை செய்யும் அவர் சாதி, மதம், தெரிந்தவர், தெரியாதவர், கட்சிக்காரர், எதிர்கட்சிக்காரர் என்று பார்ப்பதே இல்லை. உதவி பெறுவதற்குரிய அவசியமும் நியாயமும் தகுதியும் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக உதவுவார். மக்கள் போற்றும் தலைவராக விளங்கிய காமராசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் இவ்வுலக வாழ்வை நீத்தார். இந்தியா முழுமையும் துயரத்தில் மூழ்கியது. அந்த நாள் காந்தியடிகள் பிறந்த நாளாகும். அந்நாளையொட்டி தான் இறக்கும் சில மணி நேரங்களுக்கு முன்பாக அவர் நாட்டு மக்களுக்கு விடுத்த செய்தியே காமராசரின் கடைசி செய்தியாகும். அதில் அவர் கூறியிருந்ததாவது: அக்டோபர் இரண்டாம் நாள் மகாத்மா காந்தி பிறந்த நாள். அன்று நாம் எல்லோரும் காந்தியடிகளை மனதில் நினைத்து அவரது உயர்ந்த லட்சியங்களையும் திட்டங்களையும் மக்களிடையே நினைவுபடுத்துவோமாக. மனித சமுதாயத்தில் இருக்கும் போட்டி, பொறாமை, ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி அமைதியான முறையில் காந்திஜி காட்டிய வழியை பின்பற்றி மனித சமுதாயம் உயர்வதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோமாக. இந்த செய்தியை தாரக மந்திரமாக அனைவரும் நெஞ்சிற் பதித்து வளமான தமிழகம் உருவாகச் செயல்படுவோம். பெருந்தலைவர் வழியில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணி செய்து அவர் நினைவை போற்றுவோம். வாழ்க காமராசர் புகழ், வெல்க அவரது கொள்கைகள்.
நன்றி, வணக்கம்.